Hi friends, welcome to Suda Suda Coolie திரைப்பட FDFS review. Full review will follow. So படம் பற்றி சொல்லிடுறோம். படம் வந்து கிட்டத்தட்ட 3 hours படம். நம்மளை பொறுத்தவரை படத்தோட லெங்த் தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட தாட்சண்யமே இல்லாமல் ஹாஃப் அன் ஹவர் கட் பண்ணலாம் படத்தில் அப்படின்னு தோணுது. மெயினாக தலைவர், அப்புறம் நம்ம ஸ்ருதி ஹாசன், நாகார்ஜுனா ப்ளஸ் ஷோபின் ஷாஹிர்னு மலையாள ஆக்டர் வந்து வில்லன் நடிச்சிருக்காங்க. ப்ளஸ் உபேந்திரா இருக்கார் கன்னட திரைப்பட உலகத்துலேருந்து. பட் படத்தோட கதைன்னு பார்த்தா சத்யராஜ் வந்து நம்பரை வந்து கொண்டுடுறாங்க. அதை வந்து பழி வாங்குறது தான் கதையான்னு கொண்டு போகிறாங்க. பட் நம்ம பொறுத்த டெப்த்து கொடுக்கல அந்த கதையெல்லாம் சொல்லணும் நம்ம இவர். ஏன்னா மெயினாக ஆக்ஷன்லேயே வந்து ஃபோக்கஸ் பண்ணதுனால பார்த்தோம்னா நமக்கு அந்த ஒரு சீனோட டெப்த்து நமக்கு வரல சில விஷயங்கள்லாம். அதுதான் கொஞ்சம் ட்ராபேக்காக இருக்குதுன்னு தோணுது. ப்ளஸ் இந்த படத்தில் வந்து நிறையா வந்து சீன்ஸ்லாம் வந்து திரும்பி திரும்பி பார்க்கணும் அப்படிங்கிற ரிப்பீட் ஆடியன்ஸ் அட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு பாட்ஷா மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் இல்லை. அது ஒன்று மைனஸ்னு சொல்லலாம் இந்த படத்தை பொறுத்தவரை. பட் அதர்வைஸ் படம் வந்து ஃபுல்லி ஆக்ஷன் பேக்டு. மெயினாக வந்து ஃபோக்கஸ் வந்து ஒன்லி ஃபார் தலைவர் ஃபேன்ஸ் தான் தோணுது. ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு சுத்தமாக ஒன்றும் கிடையாது இந்த படத்தில். சப்போஸ் நீங்கள் ஃபேமிலி ஆடியன்ஸ் சென்டிமெண்ட்டுனா போய் எதிர்பார்த்துன்னு போனீங்கன்னா டெஃபினட்டாக ஏமாற்றம் தான் அடைவீங்க. ஸோ எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷன் தான் படம் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக வந்து படம் வந்து பிடிக்கும் உங்களுக்கு. பட் திரும்ப திரும்ப பார்க்குறதுக்கான சீன்கள்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா டெஃபினட்டாக கம்மின்னு தான் சொல்லணும் இந்த படத்தை பொறுத்தவரை. பட் ஆக்ஷன் நல்லா இருக்குது. இப்போ ஸ்டண்ட்லாம் வந்து சூப்பராக எடுத்திருக்காங்க. இன்னும் கொஞ்சம் அட்லீஸ்ட் கொஞ்சம் காமெடி கொஞ்சம் எடுத்துருக்கலாமா. ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் கொஞ்சம் காமெடி இருந்தது, அதை வந்து கொஞ்சம் இது பண்ண எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாமோன்னு தோணுது. அந்த சீன்ஸ் நல்லா இருந்தது. தலைவர் வந்து பண்ணுற சீன்லாம் காமெடியாக நல்லா இருந்தது. இன்னும் கொஞ்சம் 2-3 சீன் ஆட் பண்ணிருந்தா படத்தோட இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்ம எதிர்பார்ப்பு இருக்குது. பட் ஓவரால் வந்து படம் ஓகே நம்ம சொல்லலாம், நம்ம ஒன்றும் ஏமாற்றம் கிடையாது. பட் நீங்கள் ஜெயிலர் மாதிரி இருக்குன்னு பார்த்துன்னு போனீங்கன்னா டெஃபினட்டாக வந்து ஏமாற்றம் தான் அடைவீங்க. இது ஜெயிலர் மாதிரி கிடையாது. இது எல்லா படத்தோட மிக்ஸாகவும் இருக்குது. ஜெயிலரோட பாதிப்பும் இந்த படத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட வில்லனோட ஆக்ஷன் பார்த்தோம்னா அவன் ஜெயிலர் மாதிரி தான் பண்ணுறாரு அவருமே. ஸோ எல்லாமே ஜெயிலர், பாட்ஷா, விக்ரம் எல்லாரோட ப்ரீவியஸ் மூவிஸ்லாம் ஞாபகம் வருது நமக்கு. ப்ளஸ் விஜயோட படம் கூட சமீபத்தில் படம் கூட வந்து ஞாபகம் வருது. ஸோ எல்லாமே ஒரு மாதிரி அந்த மாதிரி தான் இருக்குது கிட்டத்தட்ட. பட் ஒரு வாட்டி பார்க்கலாம் இந்த படத்தை.